தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் தொன்னூற்றி எட்டு, இறை திருவசனம் நான்கு. உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். நீ எனக்கென்னும் தஞ்சம் என்று பிரியாது ஏழை என் நெஞ்சம், உனையென்றும் பிரியாது ஏழை என் நெஞ்சம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம். நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். கொடியோடு இணைந்துள்ள கிளை போலவே உன்னோடு ஒன்றாகும் அருள் வேண்டுமே. கொடியோடு இணைந்துள்ள கிளை போலவே உன்னோடு ஒன்றாகும் அருள் வேண்டுமே. கனி தந்து என் வாழ்வு செழிப்பாகவே, கனி தந்து என் வாழ்வு செழிப்பாகவே வருவாயே தலைவா என் உயிர் மூச்சிலே, வருவாயே தலைவா என் உயிர் மூச்சிலே. நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம். நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார்.
ஆமாண்டவரே, வியத்தகு செயல்களால், வலிமை மிக்க உம் கரத்தால், புனிதமிகு உமது புயத்தால் எமக்கு வெற்றியை மகிழ்ச்சியை அளித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள் என்ற இறை வார்த்தை கிணங்க. ஆமாண்டவரே, இதோ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அகில உலக மக்கள் அனைவரும் இணைந்து உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதோ எம் பிள்ளைகளுக்கென்று அருமையான பள்ளியை கொடுத்து அந்த பிள்ளைகள் கல்வி பயில இந்த புதிய கல்வி ஆண்டில பிறந்திருக்கின்ற இந்த புதிய வருடத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த வருடத்தின் முதல் நாளில எம் பிள்ளைகள் கல்விக்கு பள்ளிக்கு மகிழ்ச்சியோடு வெற்றியோடு செல்ல நீர் அவர்களுக்கு பக்கத்துணையாய் பாதுகாப்பாய் இருந்து வழிநடத்தினீர் தகப்பனே. இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்கு செய்வேன் என்ற உமது வார்த்தை கிணங்க இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீரே சுவாமி, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பு இறைவா, இதோ இந்த நாளில் சிறப்பாக இந்த இரவு வேளையில உமது திருவடியை நாடி வந்திருக்கிறோம் தகப்பனே. எம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயின்றும் தப்புவிக்கின்ற உமது சிறகுகளின் கீழ் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது உண்மையினால் கேடயத்தினால் எங்களை மறைத்து பாதுகாப்பீராக. தீங்கு உமக்கு நேரிடாது, வாதைவும் கூடாரத்தை அணுகாது என்று கூறினீரே. ஆமாண்டவரே, எந்த தீங்கும் எம்மை தீண்டாத வண்ணம், வாதைகள் எம் கூடாரத்தை நெருங்காத வண்ணம் ஆசீர்வதிப்பீராக. நீ செல்லுமிடமெல்லாம் உம்மை காக்கும்படி தூதருக்கு அவர் கட்டளையிடுவார் என்ற வார்த்தைக்கிணங்க இறைவா, இந்த இரவு வேளையில பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு நீர் உடனிருந்து பாதுகாப்பை கொடுத்திருளும். உமது கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் என்ற வார்த்தைக்கிணங்க இறைவா, உமது எமது கால் கல்லின் மோதாதபடி எம்மை நீர் தாங்கி வழிநடத்துவீர், பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறினீரே. இதோ உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் தகப்பனே. எங்கள் வேண்டுதலுக்கு எம் கூக்குரலுக்கு பதிலளிக்கின்ற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன் என்று கூறினீரே. ஆமாண்டவரே, துன்ப துயர வேளைகளில் எங்களோடு இருந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்று கூறிய ஆண்டவரே, நோய்களிலிருந்து, சாத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்து, பல்வேறு விதமான கட்டுகளிலிருந்து, உலக போராட்டத்திலிருந்து, குடும்பத்திலே அமைதியற்ற சூழ்நிலைகளிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, வியாதியிலிருந்து எங்களை நீர் தப்புவித்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து உமது ஆசீர்வாதத்தினால் எம்மை பெருமைப்படுத்த இருக்கிறீர். அனைத்திற்கும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன், என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று கூறிய தகப்பனே, உமது நீடிய ஆயுள் இந்த அகிலத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கலக்கங்களோடு, கண்ணீரோடு, போராட்டத்தோடு ஒவ்வொரு நாளும் நிம்மதியற்ற முறையில் இரவு வேளையை கடக்க இருக்கின்ற பிள்ளைகள் சமாதானத்தோடு இருக்க, குடும்பத்திலே நீண்ட ஆயுளோடு இருக்க உம்மிடத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த விதமான விஷப்பூச்சிகளோ தீய கனவுகளோ எம்மை சூழ்ந்து கொள்ளாது. உமது இறையரசின் நிறை சாட்சிகளாக நாங்கள் வாழ இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமான இரவாக அமைய உம் திருத்தாள் பணிந்து ஜெபித்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.